கனேடிய நகரங்களின் கூட்டமைப்பில் உரையாற்றிய பிரதமர் மார்க் கர்னி கனடாவில் பாரிய அளவிலான வீட்டு வசதி திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கும் தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களை துரிதப்படுத்துவதற்கும் சுற்றுச்சூழல் மதிப்பீடுகளை நெறிப்படுத்துவதற்கும் மாகாணங்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்தார். இந்த அறிவிப்பு வெளிநாட்டு அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையில் கனடாவின் பொருளாதார மீள்தன்மையை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய படிக்கட்டாக கருதப்படுகின்றது. இதற்கு ஒன்டாரியோவின் பிரீமியரான டக்ஃபோர்டும் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை ஒட்டாவாவில் நடைபெற்ற கனேடிய நகரங்களின் கூட்டமைப்பு மாநாட்டிலே பிரதமர் மார்க் கர்னி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் கனடா தனது பொருளாதாரத்தை மேலும் வலுவாக மாற்ற வேகமாக நகர வேண்டியதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய போது மேயர்கள் சிரித்து விட்டார்கள். அதாவது நேரடியாக ட்ரம்பினுடைய பெயரை இவர் பயன்படுத்தவில்லை என்பதால் மேயர்கள் சிரித்து விட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக வெளிநாட்டு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் போது நான் என்ன சொல்கிறேன் என்று யூகிப்பதற்கு பரிசு எதுவும் இல்லை, நான் மன்னரிடமிருந்து சில ராஜதந்திரங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று திங்கட்கிழமை சிம்மாசன உரையை வழங்கிய மன்னர் சார்ல்ஸை குறிப்பிட்டு மார்க் கர்னி அந்த தர்ம சங்கடமான சூழலை சமாளித்திருந்தார். மேலும் இந்த அரசாங்கத்தின் முக்கிய முன்னுரிமை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்களை உருவாக்குவதாகும். அவை நமது நாட்டின் மீள்தன்மையை வலுப்படுத்தும் திட்டங்கள், கனடாவை இணைக்கும் திட்டங்கள், பழங்குடி மக்களுடன் கூட்டு சேரும் திட்டங்கள், நமது வர்த்தக பங்காளிகளை பன்முகப்படுத்தும் மற்றும் அனைவருக்கும் நிலையான எதிர்காலத்தை உருவாக்கும் திட்டங்கள் என்று அவர் தெரிவித்தார். இதனிடையே நிலக்கீழ் குழாய் கட்டமைப்புகள், வேக ரயில் திட்டங்கள் போன்றவை பல தரப்புகளாலும் கொண்டாடப்பட்டாலும் பழங்குடி கம்யூனிட்டியை மையப்படுத்திய தரப்புகள் அவற்றை கடுமையாக எதிர்த்திருந்தார்கள். அதேபோல மார்க் கர்னியினுடைய முக்கிய விருப்பம் என்னவென்று சொன்னால் கனடாவிலே அதிக அளவிலே வீட்டு வசதிகளை உருவாக்கி அனைவருக்குமான அடிப்படை தேவையை பெற்றுக் கொடுத்தல் என்கின்ற ஒரு விடயத்தையும் அவர் அந்த உரையிலே முன்னிலைப்படுத்தி இருந்தார். இது அனைத்து தரப்பாலும் வரவேற்கப்பட்டும் இருந்தது. ஆனால் நிலக்கீழ் எண்ணெய் குழாய்கள், ரயில் தடங்கள் போன்றவை கலவையான விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்திருந்தது. இது சில மாகாண ரெப்ரசன்டேட்டிவ்ஸின் இடையே குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. எது எப்படியோ ஒரு நாடாக கனடா ஒருமித்த பாதையில் பயணித்து தன்னுடைய சர்வதேச அழுத்தங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கின்ற மிக முக்கியமான அடிப்படை தேவையாக இருக்கின்றது. நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே கனடாவினுடைய கட்டுமான துறையானது அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை சந்திக்கும். அப்போது அதிகமான வேலைவாய்ப்புகள் கட்டுமான துறையிலே ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.